Prolactin அப்படின்ற ஹார்மோன் அதிகமாக இருக்கிறதுனால உங்களால் நேச்சுரல் வேல கன்சீவ் ஆக முடியலன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. இதுல இருந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வரலாம். அது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இந்த ஹார்மோன் நம்ம மூளைக்கு பக்கத்துல பிட்யூட்டரி கிளாண்ட்ல இருந்து செக்ரிகேஷன் ஆகக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் இது. இந்த ஹார்மோனோட முக்கியமான வேலை வந்து பெண்கள் இயற்கையான முறையில கருத்தரிக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. மார்பகம் வளர்றதுக்கும் குழந்தை பிறந்த பெண்களுக்கு பால் சுரக்கிறதுக்கும் இந்த ஹார்மோன் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த Prolactin ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகுறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்றத பார்க்கலாம். கருமுட்டை உருவாகிறதையும் கருமுட்டையோட வளர்ச்சியையும் இந்த ஹார்மோன் தடை செய்யுது. அது மட்டும் இல்லாம ஓவலேஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸை ப்ராப்பரா நடக்க விடாம இந்த ஹார்மோன் தான் பிளாக் பண்ணுது. Prolactin அதிகரிக்க என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம். பிட்யூட்டரி கிளாண்டில் ப்ரொலாக்டினோமா அப்படின்ற ஒரு சின்ன கட்டி உருவாகுது. அடுத்து ஹைப்பர் தைராய்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த ஹார்மோன் அதிகமாக செக்ரிகேஷன் ஆகும். அதிக ஸ்ட்ரெஸ் உள்ளவங்களுக்கும் இந்த பிரச்சனை வரும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம டோபோமைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹாப்பி ஹார்மோனுடைய செக்ரிகேஷன் குறையிறதுனாலையும் இந்த பிரச்சனைகள் வருது. Prolactin அப்படின்ற ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதுனால பெண்கள் PCOS அப்படின்ற பிரச்சனையினால பாதிக்கப்படுறாங்க. இந்த Prolactin அளவு சாதாரணமான பெண்களுக்கு 2 முதல் 29 நானோகிராமும் கர்ப்பிணி பெண்களுக்கு 209 நானோகிராம் வரைக்கும் இருக்கலாம்.
விட்டமின் பி மற்றும் விட்டமின் டி நிறைந்த உணவுகளை உட்கொள்வதன் மூலமாகவோ அல்லது சப்ளிமெண்ட் ஃபார்மில் நம்ம எடுத்துக்கிறப்போ இந்த Prolactin அதிகரிப்பை நம்மளால் ரொம்ப ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்.
Prolactin ஹார்மோன் அதிகமாக இருக்கிற இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து நேச்சுரல் வேல எப்படி கன்சீவ் ஆகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு மெசேஜ் பின் பண்ணுங்க. ஃபர்டிலிட்டி எக்ஸ்பர்ட் கிட்ட டேரெக்டாகவே ஃப்ரீயாக கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவை யார் பார்த்தா சரியா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி அவங்களையும் கன்சல்டேஷன் எடுத்துக்க சொல்லுங்க. அதோட நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.